அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய காணொலி பதிவில் ஒரு வாஸ்து பார்க்க போன இடத்துல அங்கே என்ன மாதிரி அமைப்பு இருந்து என்ன நிகழ்வு நடந்தது, நம்ம அதில் என்ன சொல்லியிருந்தோம், அதை பற்றி தான் பேச போகிறோம். குறிப்பாக அந்த இடத்தினுடைய அமைப்புனா வடக்கு பார்த்த இட அமைப்பு. வடக்கு பக்கம் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 30 அடி, தெற்கு பக்கம் 30 அடி, கிழக்கு மற்றும் மேற்கு பக்கம் 50 அடி இருந்தது. அந்த இடத்தினுடைய பூமியுடைய வாட்டம் அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு பக்கம் மேடாக இருந்து தெற்கு பக்கம் தாழ்வாக போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை தான் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துக்கு சரௌண்டிங்கில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சரௌண்டிங்கில் மேற்கு பக்கம் வீடு அமைஞ்சிருந்தது, கிழக்கு பக்கம் தென்கிழக்கில் வீடு அமைஞ்சிருந்தது, தெற்கு பக்கம் ஒரு வீடு அமைஞ்சிருந்தது. அப்போ சரௌண்டிங்கில் பார்க்கும்போது வடக்கு பக்கம் மேடு, தெற்கு பக்கம் தாழ்வாக அமைஞ்சிருந்தது. அதே நேரம் மேற்கு பக்கம் வீடு அந்த இடத்துக்கு அமைஞ்சிருந்தது, தென்கிழக்கில் வீடு அமைஞ்சிருந்தது. வடகிழக்கு நல்லா வந்து வெட்டவெளி வாங்கியிருந்தது, சரௌண்டிங்கில் நல்லா இருந்தது. தென்மேற்கில் வெட்டவெளி அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எந்த ஒரு பில்டிங்கும் சரௌண்டிங்கில் இல்லாமல் அது ஒரு அதிக காலியிடம் இருக்கிற மாதிரி சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருந்தது. ஆகவே வந்து பார்க்கும்போது இது வந்து சரௌண்டிங்கில் பார்க்கும்போது இது மாதிரியான நிகழ்வு இருந்தது. அப்போ சைட்டுக்குள்ளே அப்படின்னு வந்து பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய அந்த டிகிரி அப்படின்னு வந்து பார்க்கும்போது ட்ரூ நார்த்தாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் பில்டிங்க்கு வந்து செட்பேக் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 14 அடி இருந்தது. தெற்கு பக்கம் 8 அடி கொடுத்துருந்தாங்க. வடமேற்கு பகுதியில் படிக்கட்டு அமைஞ்சிருந்தது. வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு இணைந்தவாறு எல் சைஸில் அந்த இடத்துல படிக்கட்டு அமைஞ்சிருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துல பில்டிங்கினுடைய அளவு அப்படின்னு வந்து சொல்லும்போது 28.5க்கு 30 அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த இடத்துல அமைஞ்சிருந்தது. பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து வேறு என்ன குறிப்பாக கவனிக்க முடிஞ்சது அப்படிங்கும்போது சைட்டுக்குள்ளே சவுத் ஈஸ்டில் செப்டி டேங்க் கொடுத்துருந்தாங்க. செட்பேக்கில் வந்து செப்டி டேங்க் கொடுத்து அதுக்கு மேலே ஒரு டாய்லெட் கொடுத்துருந்தாங்க. சவுத் வெஸ்ட் வந்து ஒரு வேக்கன் லேண்டாக அந்த இடத்துல அமைஞ்சிருந்தது. பார்த்தீங்கன்னா வந்து காலி இடமாக இருந்தது. நார்த் ஈஸ்ட்டும் அதே மாதிரி ஃப்ரீயாக இருந்தது. நார்த்து வெஸ்ட்டு நார்த்து இந்த இடத்துல நம்ம ஸ்டேர் கேஸ் அமைஞ்சு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அந்த சைட்டில் உள்ள நம்ம மெயின் கேட் போகிறோம். பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சென்டர் வாசலுக்கு ஜஸ்ட் மேற்கு பக்கம் நமக்கு வந்து அந்த இடத்துல இருந்த மாதிரி இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த டோர் வந்து நெகட்டிவ் சைடு அதிகபட்சம் இருக்கிற மாதிரியான ஒரு நீச்ச பகுதியில் அந்த மெயின் கேட் அமைஞ்சிருந்தது. அந்த பில்டிங்க்கு என்ட்ரன்ஸ் அதே மாதிரி வந்து பார்க்கும்போது அந்த இடத்துலையும் சென்டர் வாசலுக்கு இப்போ நடுவாசல் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் நெகட்டிவ், நார்த்தில் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி சென்டர் வாசலாக வைக்கலாம். பட் அந்த இடத்துல என்ன அமைஞ்சிருந்தது அப்படின்னா ஒரு அடி மேற்கு பக்கம் தள்ளி அதுக்கடுத்து உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸ் அமைப்பு தான் அந்த இடத்துல அமைஞ்சிருந்தது. மற்றபடி வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது சவுத் ஈஸ்டில் ஈஸ்டில் தான் கிச்சன் அமைஞ்சிருந்தது. சவுத் வெஸ்ட்டில் பெட்ரூம் அமைஞ்சிருந்தது. அடுத்து ஒரு வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் டாய்லெட்டாக நார்த் வெஸ்ட்டில் ஒரு அட்டாச் டாய்லெட் அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல என்ன ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருந்தது அப்படின்னு வந்து பார்க்கும்போது இன்னொரு கூடுதல் தகவலாக சவுத் வெஸ்ட்டில் பூஜை ரூம் கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த சொந்த வீடு இந்த இது வந்து இந்த சொந்த வீடு இவங்க வந்து 15 வருடங்கள் இருக்கும். பட் என்னென்னா இந்த இடத்துக்கு அப்பப்போ தான் அந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. இது போக அவங்க வந்து ஒரு பக்கத்து ஊரில் வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க ஒரு 15 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா. இந்த வீட்டில் வந்து அவங்களால குறிப்பாக அதிகபட்சம் நிறைய நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடிய மாட்டேங்குது, தங்க முடிய மாட்டேங்குது. அப்பப்போ வர்றாங்க, தங்குறக்கூடிய சூழ்நிலை. அதுக்கடுத்து அந்த வாடகை வீட்டில் தான் நிரந்தரமாக இருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 பெண் குழந்தைகள், அவங்களுக்கு வந்து மேரேஜ் வந்து ரொம்பவே டிலே ஆகிட்டு இருக்குது. அதுதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது பார்த்திங்கன்னா வந்து. அப்போ அதுக்கு இங்கே என்ன ஒரு முக்கியமான ஒரு தவறான ஒரு அமைப்பாக அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சது அப்படின்னு வந்து பார்க்கும்போது, அந்த நார்த் வெஸ்ட்லேயே இருக்கக்கூடிய அந்த ஸ்டேர் கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ணுது அந்த இடத்துல. அடுத்ததாக சவுத் வெஸ்ட்டில் வந்து காலி இடம் செட்பேக்குள்ளே இருக்கிறதும், சவுத் வெஸ்ட்டில் நம்மளுடைய சரௌண்டிங்கில் பில்டிங் இல்லாமல் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பூமியினுடைய வாட்டம் வந்து தாழ்வாக போய்கிட்டு இருக்குது. சவுத் ஈஸ்டில் செப்டி டேங்க் இருக்குது அந்த இடத்துல, அதுக்கு மேலே டாய்லெட் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு குறிப்பான விஷயமா அந்த இடத்துல பேச முடிஞ்சது. இதெல்லாம் வந்து ஒரு மேஜரான மிஸ்டேக்காக அந்த இடத்துல இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம வந்து பில்டிங் பார்த்திங்கன்னா அதுவும் நெகட்டிவ் என்ட்ரன்ஸாக இருக்கனால அந்த நெகட்டிவ் என்ட்ரன்ஸையும் நம்ம வந்து பாசிட்டிவ் என்ட்ரன்ஸில் வர்ற மாதிரி டோரை நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்குறோம் வந்து. அப்போது அந்த ஸ்டேர் கேஸை எடுத்துகிட்டு அந்த நார்த் வெஸ்ட்டு நார்த்தில் நார்த் வெஸ்ட் வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேர் கேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு சவுத்து வெஸ்ட்டில் நம்முடைய சவுத் வெஸ்ட்டில் அந்த ஸ்டேர் கேஸை இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ண சொல்லியிருக்கிறோம். இப்போ சவுத் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அந்த செப்டி டேங்க் எடுத்துகிட்டு நார்த் நெகட்டிவ்ல அந்த செப்டி டேங்க் வர மாதிரி பிளான் பண்ண சொல்லியிருக்கிறோம். நார்த்தில் மெயின் கேட்டை வந்து பாசிட்டிவ்ல வர்ற மாதிரி அந்த மெயின் கேட்டை மாற்ற சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய விஷயமா அந்த இடத்துல நம்ம பிளான் பண்ணி அந்த இடத்துல சொல்லியிருக்கோம் நண்பர்களே. அதிலும் மேலும் ஒரு கூடுதல் தகவலாக நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது, தெற்கு பக்கம் 8 அடி செட்பேக் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். வீட்டுக்கும் நம்முடைய பில்டிங்க்கும் இந்த காம்பவுண்ட் வால் கடையில் தெற்கு பக்கம் வந்து அவங்க வந்து 8 அடி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வீடை வந்து நம்ம என்னென்னா வீட்டோட நம்ம வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடை முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு சரௌண்டிங் மாதிரி அந்த 8 அடியை வந்து நம்ம வந்து அந்த செட்பேக்காக இருக்கிற சரௌண்டிங் மாதிரி அந்த இடத்துல கன்வெர்ட் பண்ணிட்டோம். அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டில் அந்த செட்பேக்கில் போடக்கூடிய அந்த ஸ்டேர் கேஸ் வந்து நமக்கு சரௌண்டிங்காக அந்த நல்லா வந்து உங்களை வெயிட் உட்காந்துரும் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும் அந்த இடத்துல. அதே மாதிரி சவுத் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அந்த செப்டி டேங்க் மாற்ற சொல்லியிருக்கோம். பட் அதே நேரம் அந்த டாய்லெட் அங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி சொல்லி அப்போது இந்த ஒரு விஷயங்களை அந்த இடத்துல கிளியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் நண்பர்களே. ஆகவே இன்றைக்கி நம்ம வாஸ்து ரீதியாக பேசின இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு புதுமையான தகவலாக உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வாழ்வியல் வல்லுநர்.